Tamil மக்களுடைய இனப்பிரச்சினை தீர்ப்பதற்கு sri lanka அரசை இணங்க வச்சதிலே ஒரு கணிசமான தூரம் எடுத்து சென்ற ஒரு ஆவணமாக நாங்கள் பார்க்கிறோம். இலங்கை இந்திய ஒப்பந்தம்.
தீர்வு திட்டம் ஒன்று வழங்கப்பட்டது. அந்த தீர்வு திட்டம் இதை விட கொஞ்சம் முன்னேற்றமாக எங்களால் கொடுக்கப்பட்டது இருக்கு. அப்ப இதை தாண்டி நாங்கள் போயிட்டோம் அடுத்த கட்டத்துக்கு. நாடுகளின் தூதுவர்களோ அல்லது நாடுகளோ சந்திக்கிற பொழுது கூட அவருடைய கருத்து, ஏன் நீங்கள் தமிழ் தரப்புகள் ஒன்றாக ஒன்றை வைக்கிறீர்கள் இல்லை, ஏன் நீங்க ஒன்றா சொல்றீங்கள் இல்லை?
தமிழுடைய விடுதலை போராட்டம் சார்பாக ஏராளமான கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இது ஒரு இருக்கிற பிரச்சனை, பூனைக்கு யார் மணி கட்டுறது. ஸோ இன்றைக்கு நீங்கள் இந்த சட்டத்துறையில் ஒரு மணியை கட்டி இருக்கிறீங்க, அதை தொடர்ச்சியாக ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி மனசார வாழ்த்துறேன். இன்றைக்கு எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், முதலாவது பிரச்சனை தமிழுடைய தீர்வு என்ன என்பதை இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒவ்வொரு கொள்கையோடும் ஒவ்வொரு தீர்வு திட்டங்களோடும் இருக்கிறார்கள். முதல்ல இந்த அரசியல் கட்சிகள் எல்லாரும் ஒருங்கிணைந்து தமிழருக்கான இறுதி வரைவு என்ன என்பதை தீர்மானிக்க வேண்டும். அந்த தீர்வை எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொள்கின்ற பட்சத்தில் அந்த தீர்வை மக்கள் மயப்படுத்த வேண்டும். மக்கள் அந்த தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஏற்றுக்கொள்ளப்பட்ட தீர்வு தான் தமிழருடைய இறுதியான தீர்வு என்பதை எந்த மேசையிலே, எந்த அரசியல் கட்சிகள், எந்த நாட்டிலே, எந்த நாடாளுமன்றம் அதாவது ஜெனீவாவோ எங்கேயோ போய் பேசினாலும் தமிழருடைய லோகோபித்திய தீர்மானம், தீர்வு, தமிழருடைய எதிர்கால இருப்புக்கான தீர்வு, இதுதான் எங்களுடைய இறுதி தீர்வு என்பதை முதல் நிர்ணயம் செய்ய வேண்டும். அதை உச்ச தீர்வு என்ன, அது குறைந்த தீர்வாக எந்த தீர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதை உறுதி செய்ய வேண்டும். இன்று இருக்கக்கூடிய நிலையிலே இங்கே 30 கட்சிகள் இருக்கின்றன. 30 கட்சிகளுக்கு 30 அரசியல் கொள்கை இருக்கிறது, அரசியல் கோட்பாடு இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் ஒரு சேரே முதல்ல ஒருங்கிணைத்து கொண்டு வரும் பட்சத்தில் தான் தமிழருக்கான தீர்வு என்பது சாத்தியமாகும்.
கலைத்துக் கொண்டிருக்கு வெல்வதற்கு என்னுடைய மக்கள் எண்ணிக்கை அத்தியாவசியமானது. நீங்கள் தீர்வு பேச்சுக்களை கலைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். தீர்வு வருகின்ற போது அதை அனுபவிப்பதற்கும் அல்லது எங்களை நாங்களே ஆள்வதற்கும் இனத்தொகை புலம்பெயர்ந்து கொண்டிருக்கிறது ஒன்று. இரண்டாவது, இனத்தொகை குறைந்து கொண்டிருக்கிறது. அதை அதிகரிப்பதற்கும் இருக்கின்ற இனத்தொகையை தக்க வைப்பதற்கும் உங்களிடம் ஏதாவது பொறிமுறை இருக்கின்றதா? கட்சிகளிடமும் சரி, எங்களுடைய அரசியல் செயற்பாளர்களிடமும் சரி, இந்த கேள்வியை முன்வைக்கின்றேன். இன்றாவது பிரித்துக் கொள்ளாவிட்டால் நான் நினைக்கின்றேன் இந்த நிலையத்தின் ஆவணப்படுத்தல் மட்டுமே எஞ்சியிருக்குமே ஒழிய மக்கள் இங்கே இருக்க மாட்டார்கள். இரண்டாவது விடயம், 2016 தீர்வு திட்டம் பற்றி கதைத்துக் கொண்டிருக்கிறோம். நான் நினைக்கின்றேன் தமிழ் மக்கள் பேரவை ஒரு தீர்வு திட்டத்தை பெரும்பான்மையான கட்சிகளின் ஆதரவுடனும் மக்களுடைய பங்கேற்புடனும் முன்வைத்திருந்தது. அது பல இடங்களிலே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதை ஏன் மறந்து விட்டீர்கள்? நன்றி.
அண்மை காலமாக நடைபெற்ற ஒரு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் நடைபெற்ற அந்த விஜயத்திலே பேசப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக அதை மையமாக வைத்து உங்களுடைய கேள்விகளை என்னிடம் செலுத்தியிருந்தாலும் கூட உண்மையிலே நேரடியாக வந்து நான் பதில் சொல்றதுக்கு கேட்ட கேள்விக்கும் சுவிட்சர்லாந்து விஜயத்துக்கும் தொடர்பில்லை. அம்மையார் வந்திருக்கிறா, அவ என்ன நினைக்க போறாவோ தெரியா, அப்படி இருக்கு அவன். இப்ப இந்த அரசினுடைய வடிவம் சம்பந்தமாக பாவிக்கப்படுகின்ற சொற்பதங்கள் இல்லாட்டி லேபிள்ஸ் தாண்டி நாங்கள் அந்த அரசியலமைப்பினுடைய உள்ளடக்கங்கள் தொடர்பாக நாங்கள் பார்க்க முடியாதா? ஏன் நாங்கள் இந்த அளவு தூரத்துக்கு அந்த லேபிள்ஸுக்கு சொற்பதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றதான் கேள்வி. அது சரியும்? அதுதான் கேள்வி. அந்த கேள்விக்கு பதிலை கொடுப்பதாக இருந்தால் இன்றைக்கு நாங்கள் முழு முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை வைத்துத்தான் நாங்கள் உண்மையிலே பதில்களை தேடுவோம். இன்றைக்கு எடுத்து பார்த்தால் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினைக்கு தீர்வண்ட கோணத்திலே இந்தியாவுடைய நேரடி தலையீட்டின் காரணமாக இந்திய இலங்கை ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக இருக்கக்கூடிய விடயங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையிலே தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தீர்ப்பதற்கு sri lanka அரசை இணங்க வச்சதிலே ஒரு கணிசமான தூரம் எடுத்து சென்ற ஒரு ஆவணமாக நாங்கள் பார்க்கிறோம். இலங்கை இந்திய ஒப்பந்தம். இலங்கை அரசை தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை சார்ந்த கொள்கை சார்ந்த விடயங்களுக்கு அரசு இணங்க வச்ச ஒரு ஆவணமாக பார்க்கிறோம். ஆனால் அந்த ஆவணம் நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் அது sri lanka வுடைய அரசியலமைப்பினுடைய ஒரு அங்கமாக கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அந்த முயற்சி, அதாவது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற பேரிலே அரசியல் sri lanka வுடைய சட்டங்களிலே வந்து அதை அமல்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருந்த காரணத்தினாலே sri lanka வுடைய அரசியலமைப்பை திருத்த வேண்டிய ஒரு நிலைக்கு sri lanka அரசு தள்ளப்பட்டதாலே 13ஆம் திருத்தம் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அந்த பேரிலே கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது.
ஏற்கனவே இலங்கையுடைய அரசியலமைப்பு மிக தெளிவாக அரசினுடைய வடிவத்தை வந்து ஒரு ஒற்றையாட்சியாக குறித்திருக்கின்றது. அந்த ஒற்றையாட்சி தன்மையை வைத்துக் கொண்டுதான் இந்த 13ஆம் திருத்தம் அந்த அரசியலமைப்புக்குள்ள உள்வாங்கப்பட்டது. ஆகவே அன்றைக்கு 13ஆம் திருத்தம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பதாக உச்ச நீதிமன்றத்துக்கு செலுத்தப்பட்ட பொழுது உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு மிக முக்கியம். அதில் ஒரு தமிழ் பிரதம என்ன சீஃப் ஜஸ்டிஸாக சர்வானந்தா அவர்கள் தீர்ப்பை வழங்கினார். அந்த தீர்ப்பினுடைய மிக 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 முக்கியமான ரெண்டு பந்திகள் அந்த தீர்ப்பினுடைய என்னை பொறுத்தவரையில வந்து மைய பொருள் வைத்துதான் அதுக்கு பிற்பாடு இந்த 13ஆம் திருத்தத்திலே ஏற்பட்ட சிக்கல்கள், அதிகார பகிர்வு சம்பந்தமாக ஏற்பட்டுகின்ற சிக்கல்களுக்கு நீதிமன்றம் கிட்டத்தட்ட 30 தீர்ப்புகளுக்கு மேல வழங்கியிருக்கின்றன. அப்ப என்ன அது சொல்லுது? இலங்கை ஒரு ஒற்றையாட்சியாக வந்து ஒட்டுமொத்த அரசியலமைப்பு ஒரு பக்கம் சொல்லியிருந்தாலும், அது ஆர்டிகல் 2 குறிப்பிடப்பட்டிருந்தாலும், 13ஆம் திருத்தம் அதிகாரத்தை மாகாணங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த ஒற்றையாட்சி வடிவத்துக்கும் அதிகார பகிர்வுக்கு எடுத்த முயற்சிக்கும் இடையிலே ஒரு ஒரு முருகல் நிலை உருவாகின்ற பொழுது தான் அந்த உச்ச நீதிமன்றம் வந்து தீர்ப்புகளை வழங்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுகின்றது.
நான் நினைக்கிறேன் இந்த இடைக்கால வரைவு தொடர்பில் எங்களுடைய கட்சியினுடைய இப்போதைய பதில் தலைவர் ஒரு 2-3 மாதங்களுக்கு முதல் சொல்லியிருந்தார். நாங்கள் அதை இப்போ நாங்கள் தொட இல்லை, அதை எங்கேயோ தள்ளி வச்சிருக்கிறோம், நாங்கள் அதை பற்றி பேச இல்லை. ஆகவே அதை இப்போ பேச வேண்டிய பொருளாகவும் இல்லை என்று நான் கருதுகிறேன். ஒன்று. ரெண்டாவது, இடைக்கால வரைவு 2017ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி வெளியில வந்த பிறகு அது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது பாராளுமன்றத்தில் ஒரு இடைக்கால வரைவாக. நான் நினைக்கிறேன், நான் சித்தார்த்தன் அவர்கள் இருந்தவர் பார்லிமெண்ட்ல. நான் தவராச அன்னை நானும் ஒரு நாள் இதை பற்றி ஒரு முழு நேர விவாதம் ஒன்றும் செய்து நாங்கள் தனியொரு இடத்திலே நாங்கள் அதை பற்றி ஆராய்ஞ்சு நாங்கள் அதில் உள்ள சரிவுலைகள் நிறைஞ்ச நேரம் நாங்கள் குறிப்பெடுத்து கொண்ட நாங்கள் அதில் வந்திருக்கிற இடைக்கால வரைவில் வந்து போலீஸ் அதிகாரம் என்ற வார்த்தைகள் எதுவும் இல்லை. அது பற்றி நாங்கள் பேச வேண்டும் என்ற பொழுது சம்பந்தனையா சொன்னவர், இது ஒரு இடைக்கால வரைவு தான், இறுதி வரைவு அல்ல. இடைக்கால வரைவையாவது முதல் நாங்கள் பேசுவோம், அதில் சேர்க்க வேண்டிய விஷயங்களை பிறகு சேர்த்து கொண்டு இறுதி வரைவில் ஒரு முடிவுக்கு போவோம். அதே போல நிதி சம்பந்தமான விஷயங்களும் இந்த இடைக்கால வரைவில் எந்த இடத்திலும் தெளிவாக சொல்லப்படுகிறது. காணி சம்பந்தமாக அது மாகாணங்களுக்கான காணி அதிகாரங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் முதலாவது ஒரு இடத்துல குடியேற்றம் செய்கிறதாக இருந்தால் கூட அந்த மாவட்டத்தில் உள்ளவர்கள், பிறகு மாகாணத்தில் உள்ளவர்கள், அதுக்கு பிறகு ஏனையவர்கள். ஆனால் காணி சம்பந்தமான விடயத்தில் வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம், கடலோர காவல் திணைக்களம், தொல்லியல் திணைக்களம் இவையெல்லாம் இதுவரையும் எடுத்து வைத்திருக்கிற காணிகள் மாகாணத்திட்ட கொடுத்து தான் பெறுவார்களா என்றால் அது கேள்விக்குறி. அதுக்கு ஒரு விதமான விடையும் இல்லை. அதுக்கும் சம்பந்தனையா சொன்னார், இது சம்பந்தமாக நாங்கள் சரி தொடர்ந்து பேச இருக்கிறோம். இது ஒரு இடைக்கால வரைவு தான். என்ன சரியான இது ஒரு இடைக்கால வரைவு தான். இது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அதை அந்த நேரத்தில் எதிர்கொண்டிருந்தவர். ஒரு இறுதியான மக்களுக்கான அரசியல் தீர்வு அல்ல அது. அதே நேரம் 2021ஆம் ஆண்டு கோத்தபாய இருந்த பொழுது அவர் கொண்டு வந்த அரசியல் குழுவுக்கு முன்னாலேயும் எங்களுடைய கட்சி, குறிப்பாக சித்தார்த்தன் அண்ணன், அடைக்கல்நாதன், சம்பந்தன் ஐயா, EPRLF சார்பாக நீங்கள் சைன் பண்ண எனக்கு தெரியாது, சைன் பண்ணி ஒரு இல்லை இந்த மூன்று கட்சிகளும் சைன் பண்ணி ஒரு தீர்வு திட்டம் ஒன்று வழங்கப்பட்டது. அந்த தீர்வு திட்டம் இதை விட கொஞ்சம் முன்னேற்றமாக எங்களால் கொடுக்கப்பட்டது இருக்கு. அப்ப இதை தாண்டி நாங்கள் போயிட்டோம் அடுத்த கட்டத்துக்கு. இதை விட இன்னும் பல விஷயங்களை சேர்க்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய கட்சி சார்ந்து வரப்போற பேச்சுவார்த்தைகள்லையோ அல்லது நாங்கள் பேச போற அரசியல் உரிமை விடயங்கள்லையோ இதை ஒரு பேசிக்காக தளமாக நாங்கள் வைத்திருக்கவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக சொல்றோம். ஆகவே முடிகிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு தெரியும், நாங்கள் பல தடவைகள் பல இடங்கள்ல சொல்றோம், நானும் என்னுடைய விளக்கங்கள்ல சொல்றோம், நாங்கள் அதிகமாக தமிழ் தேசியத்தோடு நிற்கிற கட்சிகள் சிவில் சமூகங்களுடைய கருத்துக்கள் உள்ளிருக்கப்பட்ட ஒரு பொதுவான ஆவணத்தை நாங்கள் இப்பொழுது வைப்பதுதான் கால பொருத்தமானது. இது நாங்கள் கட்சி சார்ந்ததோ அல்லது நபர்கள் சார்ந்ததோ அல்லது எங்களுடைய விருப்பங்களுக்காக வரைந்த வரைவுகள் என்பதோ அல்ல. உங்களுக்கு தெரியும், இந்த இடைக்கால வரைவுல கூட கட்சிகளுடைய உசாத்துணைகள் உண்டு. அந்த 12வது அத்தியாயம் அவர்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். அதுல JVP தன்னுடைய கருத்துக்களை வச்சிருக்கு. அவர்கள் கிட்டத்தட்ட அதுல அரைவாசி விஷயங்களை ஏற்றுக்கொள்ளேன். இரண்டு மாகாணங்கள் விரும்பினால் ஒன்று சேரலாம் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர, ஆனால் அது அரசியலமைப்பில் சேர்க்கப்பட மாட்டாது என்பது வரையறுக்கப்பட்டிருக்கு.
இது எவ்வளவு சாத்தியமான விஷயம்? ஆகவே அந்த இடைக்கால வரைவு என்பது ஒரு விவாதத்துக்கு எடுக்கப்பட்ட பொருளே தவிர அது இறுதி வரைவல்ல. நான் இது சம்பந்தமாக கிட்டத்தட்ட 34 நிமிஷங்கள் 2017ஆம் ஆண்டு இந்த விவாதம் நடந்த பொழுது ஒரு நாள்ல நான் பேசியிருக்கிறேன் பார்லிமெண்ட்ல. சம்பந்தனையா நான் பேசி முடிக்கிற பொழுது அவருக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொடுங்கன்னு சொல்லி நான் திரும்பவும் தொடர்ந்து பேசினேன். ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வரைவை ஒரு தளமாக வைத்துக் கொண்டு போய் இதற்கு பிறகு ஒரு வரைவு நாங்கள் இதை விட காத்திரமாக வழங்கியிருக்கிறோம். இன்னும் நாங்கள் சிவில் சமூகங்கள் ஏனைய கட்சிகளோடு சேர்ந்து, ஏன்னா இப்ப வெளியில இருக்கிற பல நாடுகளின் தூதுவர்களோ அல்லது நாடுகளோ சந்திக்கிற பொழுது கூட அவருடைய கருத்து, ஏன் நீங்கள் தமிழ் தரப்புகள் ஒன்றாக ஒன்றை வைக்கிறீர்கள் இல்லை, ஏன் நீங்க ஒன்றா சொல்றீங்கள் இல்லை அப்படின்னா, நாங்க ஒன்றா சொல்லக்கூடிய சிலவளை எக்ஸ்ட்ரீமா ஒரு ஆள் இருக்கலாம், மற்றவர் கொஞ்சம் குறைவா இருக்கலாம், இன்னொரு இடையில இருக்கலாம். எல்லாருமாக சேர்ந்து ஒன்றை நாங்கள் வைக்கிறதுக்கான முயற்சியை செய்வதற்கான ஒரு தளம், அதுக்கான காலமும் உருவாகுது என்று நான் கருதுகிறேன்.
யுத்தத்துக்கு பின்னரான சூழலிலே தமிழ் மக்களினுடைய தலைமை வெளியிலே வெற்றிடம் ஏற்பட்டுள்ளதாக பல நபர்கள் கருத்து கூறுவதை நாங்கள் கடந்த 16 வருடங்களாக தொடர்ந்து கேட்ட வண்ணம் இருக்கிறோம். சிலர் அதனை வெற்றிடம் என்கின்றார்கள், சிலர் தலைமையை அடையாளம் காணுவதில் இருக்கக்கூடிய இடர்பாடு என்று சொல்லுகின்றார்கள், சிலர் தலைமை என்பதனை இந்த வெளியில் அடையாளம் காணுவது என்பது சாத்தியமற்றது என்று கூறுவார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நாங்கள் போருக்கு பின்னரான சமூகத்திலே கூடுதலாக நேரம் செலவழிக்க வேண்டியது தலைமைகளை தேடுவதல்ல, நபர்களை தேடுவதை அல்ல, எங்களுடைய சமூக நிறுவனங்களை மீளுருவாக்கம் செய்வதற்கு நாங்கள் எங்களுடைய நேரத்தை செலவழிக்க வேண்டும். அந்த வகையிலேதான் சிவில் சமூக வெளியிலே சமூக ஆராய்ச்சி, சமூகத்தில் காணப்படுகின்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை முன்வைக்கக்கூடிய கல்வி மற்றும் புலமை சார்ந்த செயற்பாடுகள் போன்றவற்றை செய்வதற்கான நிறுவனங்களை உருவாக்க வேண்டும் என்பது தொடர்பிலே தமிழ் சிவில் சமூக அமையத்திலே நாங்கள் பேராயர் கலாநிதி ராயப்பு ஜோசப் அவர்களுடைய தலைமையிலே 2010 செயற்பட்ட அந்த அமைப்பு பல காலமாக செயற்பட்டு உருவாக்கி அந்த சிந்தனையில் விளைந்த நிறுவனங்களில் ஒன்றாகத்தான் இன்று இந்த நிறுவனம் உங்கள் முன்னால் வந்து நிற்கின்றது. இந்த நிறுவனத்துடைய நோக்கம், இந்த சமூகமானது, தமிழ் சமூகமானது, தமிழ் தேசமானது அரச வெளிக்கு அப்பாற்பட்டு வினைத்திறனாக செயற்பட வேண்டும் என்றால், தன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்றால், வெளியிலிருந்து வருகின்ற அழுத்தங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்றால், எங்களுடைய உள்ளக ஜனநாயக வெளியை பெருப்பிக்க வேண்டும் என்றால், எங்களுக்கு உரிய சமூக நிறுவனங்களை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால், நாங்கள் அந்த இன்ஸ்டிடியூஷன் பில்டிங், நிறுவன உருவாக்கம் என்ற அந்த செயற்பாட்டை கீழிருந்து மேலாக நாங்கள் செய்து வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சித்தாந்தம், எங்களுடைய தொழிற்படு சித்தாந்தம் அது. அந்த வகையிலே சட்டம் மற்றும் கொள்கைகள் தொடர்பாக வெறுமனே சட்டத்தின் கண்கொண்டு சமூகத்தை நோக்குவதாக இல்லாமல் சட்டம் பாதிக்கின்ற பொதுக்கொள்கை விடயப்பரப்புகள் தொடர்பாக ஆய்வு செய்வதும் கல்வி முயற்சிகளில் ஈடுபடுவதும் எங்களுடைய நோக்கமாக அமைந்திருக்கின்றது. குறிப்பாக 10 வருடங்கள் அரச பல்கலைக்கழகம் ஒன்றிலே பணியாற்றியவன் என்ற அடிப்படையிலே அதிலிருந்து வெளிவந்த சூழலிலே எங்களுடைய பல்கலைக்கழக முறைமையானது இவ்வாறான ஆய்வு மற்றும் கல்வியை சுயாதீனமாக செய்வதற்கான வெளியை தராது என்ற முடிவின் பாற்பட்டு நாங்கள் தொடங்க வேண்டிய ஒரு சமூக நிறுவனமாக நாங்கள் இந்த விடயத்தை அடையாளம் கண்டோம். அந்த வகையிலேதான் எங்களுக்குரிய தேவைகளை நாங்களே பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வகையிலே இவ்வாறான நிறுவனங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே சிறியதாக இந்த முயற்சியை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் முதலாவது செயற்திட்டம் என்று நாங்கள் யோசிக்கின்ற போது இன்னொரு விடயத்தை நாங்கள் கவனத்தில் கொள்கின்றோம். இதுவும் பொதுவாக தமிழ் சமூகத்தில் பேசப்படுகின்ற விடயம். தமிழ் மக்களினுடைய, தமிழ் தேசத்தினுடைய, தமிழ் சமூகத்தினுடைய செயற்பாட்டிலே இயல்பாகவே ஆவணப்படுத்தல் என்பது எங்களுக்கு கைவரப் பெறவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்றது. நாங்கள் எங்களுக்கு நடந்த விடயங்களாக இருக்கலாம், அல்லது நாங்கள் கடந்து வந்த பாதையாக இருக்கலாம், அல்லது அந்த பாதையில் இருந்து கொண்டு எதிர்காலத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்று நாங்கள் யோசிக்கின்ற பொழுது அதற்குரிய ஒரு அடிப்படை இருக்க வேண்டும். திருப்பி திருப்பி நாங்கள் அதே விடயங்களை செய்து கொண்டிருக்க முடியாது. ஆங்கிலத்திலே you can't keep reinventing the wheel என்பார். அவ்வாறு செய்யாமல் இருப்பதற்காக இன்ஸ்டிடியூஷனல் நாலேஜ், ஒரு நிறுவனம் சார்ந்த அறிவை நாங்கள் ஆவணமயப்படுத்தி எல்லோருக்கும் அணுகக்கூடியதாக செய்ய வேண்டும். அந்த இடத்திலே தான் நாங்கள் பார்த்தோம். குறிப்பாக அரசியலமைப்பாக்க விடயங்களிலே நிறைய நாங்கள் பேசுகின்றோம், நிறைய அறிக்கைகள் வெளியிடுகின்றோம், நிறைய முன்மொழிவுகளை வைத்திருக்கின்றோம். எப்போதிருந்து வைத்திருக்கின்றோம்? எங்களுடைய ஆவண காப்பகம் சொல்லுகின்றது, நாங்கள் 1918 தொடங்கியிருக்கோம். ஏறத்தாழ 107 வருடங்களாக பல்வேறு தரப்பினர்கள், கட்சிகள், இயக்கங்கள், சிவில் சமூக தரப்புகளாக, பெண்கள் அமைப்புகள் என்று பல தரப்புகள் வைத்திருக்கின்ற முன்மொழிவுகளை நாங்கள் ஒரு இடத்தில் வைத்து அதிலிருந்து இனி அடுத்த கட்டத்தை பார்ப்பதற்காக நாங்கள் ஒரு ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த செயற்திட்டத்தினுடைய முதலாவது அங்கமான தமிழர் தரப்பால் முன்வைக்கப்பட்ட அரசியல் திட்ட யோசனைகளை ஆவணமயப்படுத்தல், எண்ணிமயப்படுத்தல் என்ற அந்த ஒரு செயற்திட்டத்தை நாங்கள் கருக்கொண்டிருக்கிறோம். அதனுடைய வெளிப்பாட்டை நாங்கள் இன்றைய தினம் முதலாவதாக நாங்கள் அந்த செயற்திட்டத்தினுடைய வெளிப்பாடை உங்கள் முன்னால் காட்சிப்படுத்த இருக்கிறோம். இரண்டாவதாக, அந்த இரண்டாவதுக்கு வர முன்னர் ஒரு செய்தியை சொல்லி வர வேண்டும். ஒரு அரசியலமைப்பு மாணவனாக, ஒரு அரசியலமைப்பு சட்ட ஆசிரியராக, ஒரு சிவில் சமூக செயற்பாளராக கடந்த 15 வருடத்தில் திரும்ப திரும்ப தென்னிலங்கையிலிருந்து எங்களுக்கு சொல்லப்படுகின்ற விடயங்களில் ஒன்று, அரசியலமைப்பு சார் தீர்வு ஒன்று எட்டப்படாமைக்கான காரணங்களில் பிரதானமானது என குற்றச்சாட்டு என்று கூட சொல்லுவேன், தமிழ் தரப்பினுடைய விட்டுக்கொடாமை, ஆங்கிலத்தில் இன்ட்ரான்சிஜென்ஸ் என்பது. இப்ப தமிழ் தரப்பு அப்படி ஒரு விட்டுக்கொடாமையோடையா நடந்திருக்கின்றது என்பதனை இல்லை, அது அவ்வாறு நடந்து கொள்ளவில்லை, மிகவும் நெகிழ்வுத்தன்மையோடு செயற்பட்டிருக்கின்றது என்பதனை நாங்கள் சொல்வதற்கும் எங்களுக்கு ஒரு காப்பகம், ஒரு ஆவண தொகுப்பு ஒன்று தேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலேதான் அதுதான் உண்மையாக 2016க்கும் 19க்கும் இடையில் நடந்த செயல்முறையின் போது அரசியலமைப்பாக்கம் தொடர்பாக நடந்த விவாதங்களே பல்வேறு முறை தொனித்த இந்த விடயத்தை நாங்கள் எதிர்கொள்வதாக இருந்தால், தமிழ் மக்கள் சார்பிலே பதிலளிப்பதாக இருந்தால் நாங்கள் இதனை, இதுக்கு ஒரு உதாரணம், நாங்கள் இந்த ஆவண காப்பக வேலை செய்யும் போதுதான் கொஞ்சம் ஆழமாக பார்க்கக்கூடிய இருந்து 1970 அரசியலமைப்பு நிர்ணய சபையை ஸ்ரீமா பண்டாரநாயக உருவாக்கியிருந்த போது, நான் இதனை அண்மையிலே திரு தர்மலிங்கம் அவர்களுடைய நினைவு பேருரையிலையும் குறிப்பிட்டிருந்தேன். மாற்று யோசனைகளை தமிழரசு தரப்பால் தமிழரசு கட்சியினால் முன்வைக்கப்பட்டது. ஆனால் ஒரு கட்டத்தில் அவ்வளவு தீர்மானங்களையும் அரசாங்க தரப்பு நிராகரிக்கின்றது. முடிவிலே திரு தர்மலிங்கம் அவர்கள், அதாவது சமஷ்டி வேண்டும் என்ற பிரேரணையை முன்வைத்த பேசிக் ரெசல்யூஷன் 1, 2 போன்றவருக்கு மாற்று பிரேரணையை முன்வைத்த திரு தர்மலிங்கம் சொன்னார், குறைந்தது உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இருந்த இந்த கட்சியர்களுக்கு தேர்தல் வைப்பதன் மூலம் அவற்றை மக்கள் சபைகளாக மாற்றுவீர்கள் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தீர்கள், அதையாவது உள்ளடக்க மாட்டீர்களா என்ற விடயத்தை அவர் அரசியல் நிர்ணய சபையிலிருந்து கேட்டிருந்தார். ஆனால் அதுக்கு முறையான ஒரு துலங்கல் வழங்கப்படவில்லை. ஆகவே தமிழ் தரப்பு நெகிழ்வுத்தன்மையற்று பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நோக்கில் செயற்பட்டதுக்கான தாராளமான வரலாறு இருக்கின்றது. நாங்கள் இந்த ஆவண காப்பகத்திலே அரசியலமைப்பாக்க முயற்சிகளை 8 காலப்பகுதிகளாக பிரித்திருக்கின்றோம். 1948க்கு முன்னரான பகுதி, 1948க்கும் 70க்கும் இடையிலான காலப்பகுதி, முதலாம் குடியரசு அரசியலமைப்பின் போது தமிழ் தரப்பால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள், இரண்டாம் குடியரசு யாப்பு உருவாக்கப்பட்ட போது தமிழ் தரப்பால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள், பின்னர் 1983 இந்திய தலையீட்டின் பின்னர் தமிழ் தரப்பால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள், 2000ஆம் ஆண்டுக்கும் 2006ஆம் ஆண்டுக்கும் இடையிலே நோர்வேஜிய சமாதான செயல்முறையின் போது தமிழ் தரப்பு எடுத்திருந்த நிலைப்பாடு, பின்னர் யுத்தத்துக்கு பின்னரான செயற்பாடுகள் என்று 8ஆக நாங்கள் இதனை தொகுத்து வைத்திருக்கிறோம். எங்களுடைய விருப்பம் என்னவென்றால், பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய, பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் புதிய அரசாங்கத்தின் கீழ் ஒரு அரசியலமைப்பாக்க செயல்முறையை பங்கு பெற்றுகின்ற பொழுது என்ன முன்வைப்பை வைப்பது என்று பார்க்கின்ற பொழுது இந்த ஆவண காப்பகத்தை அவர்கள் உடனடியாக நாடக்கூடியதாகவும் உடனடியாக அந்த ஆவணங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு ஒழுங்கமைப்போடு நாங்கள் இதனை செய்திருக்கின்றோம் என்று நம்புகிறோம். இது முதலாவது. இரண்டாவது, உங்களுக்கு தெரியும், நாங்கள் வருடா வருடம் காவடி எடுக்கிறோம் ஜெனிவாவுக்கு. ஜெனிவா செயன்முறை ஊடாக பொறுப்புக்கூறல் நடக்காதா என்ற ஏக்கத்தோடு பலர் இங்கிருந்து செல்கிறார்கள், இங்கிருந்து பலர் போராடுகிறார்கள். ஆனால் பொறுப்புக்கூறல் விடயத்திலே எந்த மாற்றமும் இல்லை. இறுதியாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் வால்டர் டர்க் அவர்கள் இங்கு வந்து சென்றதன் பின்னராக இறுதியாக இலங்கையை விட்டு செல்ல முதல் நடத்திய பத்திரிகையாளர் மாநாட்டிலே அவர் தெரிவித்த சில கருத்து தொடர்பாக தமிழ் சிவில் சமூகம் மிக காட்டமாக ஒரு கடிதத்தை எழுதினது. ஒவ்வொரு முறை வருகின்ற போதும் சர்வதேச சட்டத்திலே அதை பிரின்சிபல் ஆஃப் காம்ப்ளிமெண்டாரிட்டி என்று சொல்லுவார்கள். முதன்மை பொறுப்பு இலங்கை அரசுக்குரியது, இரண்டாம் நிலை பொறுப்பு தான் சர்வதேசத்துக்குரியது. ஆகவே அந்த முதன்மை பொறுப்பை அவர்கள் நிறைவேற்றுகின்றார்களா என்பதனை பார்ப்போம். புதிய அரசாங்கம் வந்திருக்கின்றது, அவர்களுக்கு ஒரு வாய்ப்பளிப்போம். இந்த கதையாடலை நாங்கள் கடந்த 16 வருடங்களாக தொடர்ச்சியாக மாறி மாறி கேட்டோம். 2015 கொஞ்சம் ஓங்கி கேட்டு நாங்கள் திருப்பி இப்ப 2025 கேட்கிறோம். அப்ப இலங்கையினுடைய உள்ளக பொறிமுறையூடாக நீதிக்கான தேடல் என்பது சாத்தியமில்லை என்ற காரணம் என்றால் அதற்குரிய தரவு சார்ந்த எங்களுடைய நிலைப்பாடு என்ன? இதுதான் இரண்டாவது ஆவண காப்பகத்திலே நாங்கள் செய்திருக்கின்றது. எங்களால் இயன்றவரை தேடக்கூடிய 20க்கு மேற்பட்ட முக்கியமாக பெருவெளியில் பேசப்பட்ட வழக்குகளுடைய வழக்கேடுகளை முழுமையாக டிஜிட்டைஸ் பண்ணி அவற்றை எண்ணுமையப்படுத்தி நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அந்த வழக்கேடுகள் தன்னளவில் பேசும் இலங்கை நீதிமன்ற செயல்முறை ஊடாக நீதியை பெற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய சவால்களை என்ற காரணத்துக்காக அந்த அந்த டேட்டாவையும் நாங்கள் பொது வழிக்கு கொண்டு வரோம். அதோடு தொடர்புபட்டதுதான் இன்றைய தினம் எங்களுடைய விசேட அதிதியாக வந்திருந்து உரையாற்ற இருக்கக்கூடிய தற்போது ஒரு புதிய வழக்கு தொடரர் ஒருவரை நியமித்தால், சுயாதீனமான ஒரு வழக்கு தொடரர், ஒரு இண்டிபெண்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஒரு ஆளை நியமித்தால் உள்ளக செயல்முறையில் நம்பிக்கை கொள்ளலாமா என்ற கேள்வி. திரு ரத்னவேல் அவர்கள் மூத்த சட்டத்தரணி தன்னுடைய கருத்துக்களை சொல்ல உள்ளார். ஆனால் அவர் சொல்லுகின்ற கருத்துக்கள் யாவற்றுக்கும் அடிப்படையாக அந்த ஆவண காப்பகத்திலே வழக்கேடுகளை வாசிக்கின்ற பொழுது, சாட்சியங்கள் நெறிப்படுத்தப்பட்ட போது, தீர்ப்புகள் சொல்லப்பட்ட போது என்ன காரணத்துக்காக நீதிக்கான தேடுதல் சாத்தியப்படவில்லை என்பதிலே அந்த கேள்விக்கான விடையும் இருக்கின்றது என்பது எங்களுடைய நிலை. ஆகவே இந்த இரண்டாவது நிகழ்ச்சி திட்டத்தினுடைய நோக்கம் பிரின்சிபல் ஆஃப் காம்ப்ளிமெண்டாரிட்டி என்பதனை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும் என்றால் எங்களுடைய இரண்டாவது ஆவண காப்பகத்தில் அந்த பிரின்சிபலை போட்டு சோதித்து பாருங்கள். ஒரு அரசானது அன்வில்லிங் அண்ட் இன்கேப்பபிள், விருப்பமற்றும் தகமையற்றும் பொறுப்பு கூறலை செய்ய இருக்குமா இருந்தால் அதுக்கான காரணம் என்ன எங்களுடைய ஆவண காப்பகம் பேசும் என்பது எங்களுடைய தாழ்மையான சமர்ப்பணம். அந்த நோக்கத்துக்காக இந்த இரண்டாவது ஆவண காப்பகம். நாங்கள் செய்வது வெறுமன அனாலிசிஸ் இல்லை, அடுத்த கட்ட முன்வைப்புக்கும் அட்வொகசிக்கும் தேவையான பேசிக் டாக்குமெண்ட்ஸை, பேசிக் டாக்குமெண்டேஷனை நாங்கள் செய்து கொடுக்க முயன்றிருக்கிறோம். இனி எங்களுடையதும் மற்றவர்களுடைய பணி இதிலிருந்து விஞ்ஞானபூர்வமாக தர்க்க ரீதியாக ஒரு முறைசார் ஆய்வு ஊடாக இந்த விடயங்களை முறையாக வெளிப்படுத்துவதும் அது தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகளை செய்வதும் என்பதுதான் எங்களுடைய முன்வைப்பு. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கு சுவிஸ் தூதுவராலயத்தினுடைய ஸ்மால் கிராண்ட்ஸ் ப்ரோக்ராம் ஊடாக அவர்கள் ஒரு தொகைப்பணம் ஒதுக்கியிருந்தார்கள். இன்றைய தினம் எங்களுடன் அதனுடைய தூதுவராலயத்தினுடைய முதன்மை செயலாளர் இருக்கின்றார். அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நூலகம் எங்களுடைய மிகப்பெரிய சொத்து. தமிழர் கடந்த 15 வருடத்தில் ஒரு நிறுவனத்தை உருவாக்கியதில் பெருமை கொள்ளலாம் என்றால் நூலகத்தை நான் சொல்வேன். உள்வீட்டுக்கிலிருந்து சொல்வது போல் அமையலாம், ஆனால் தமிழகத்தையும் தாண்டியும் உலகத் தமிழர் தாண்டியும் லார்ஜஸ்ட் தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி இன்றைக்கு உலகத்திலேயே நூலகம். அது தொடங்கினது காப்போத்தோ உயர்தரம் படித்து முடித்த ஒரு 1-2 மாணவர்கள் 2005ஆம் ஆண்டு. இன்றைக்கு அது ஒரு விருட்சமாக வளர்ந்து பல்வேறு செயற்திட்டங்களூடாக பிரிட்டிஷ் லைப்ரரியோட கொலாபரேட் பண்ணது, அமெரிக்கன் லைப்ரரி ஆஃப் காங்கிரஸோட கொலாபரேட் பண்ணது. ஒரு மிகப்பெரிய, அதாவது தமிழ் மக்களுடைய வரலாறு எந்த அளவுக்கு அவையினுடைய ஆவணப்படுத்தல் இருக்கின்றால் செத்த வீட்டு கல்வெட்டுகளை கூட ஆவணப்படுத்துகின்றார்கள் என்றால் அது ஜீனியாலஜி, குடும்ப வரலாறுகளை தொடர்ந்து பேசும். இப்ப நாளைக்கு மெல்ல தமிழினி சாகும் தமிழினம் சாகும் என்றாலும் டிஜிட்டலாக எரிக்க முடியாத ஒரு நூலகத்தை அவர்கள் கட்டி வைத்தார்கள். அதுல தமிழர் என்ன செய்தார்கள், எப்படி வாழ்ந்தார்கள், எதை சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அவருடைய சமூகவியல் என்ன, அவருடைய மானுடவியல் எல்லாத்தையும் சொல்லுகின்ற ஒரு வேலையை, ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான தன்னார்வ வேலையை அவர்கள் செய்வார். அவர்களோடு நாங்கள் இணைந்து அவர்களுடைய இணையதளத்திலேயே இந்த ஆவண காப்பகங்கள் ரெண்டுமே வருகின்றது. அதை பற்றி அதை எந்த இடத்திலே வருகின்றது என்பதனை அதனுடைய பிரதம நிறைவேற்று அதிகாரி அவர்கள் உங்களுக்கு சொல்லுவார். ஆகவே எங்களுடைய வேண்டுகோள், இந்த ஆவண காப்பகத்தை உருவாக்குவதால் மட்டும் பிரயோசனம் இல்லை, இதனை அனைவரும் பயன்படுத்த முன்வர வேண்டும். குறிப்பாக இதில் சேர்க்கப்பட கூடிய விடயங்கள் தொடர்பாக எங்களுக்கு நீங்கள் அறியத்தாருங்கள். நாங்கள் தொடர்ந்து இதனை உயிர்ப்பான ஒரு ஆவண காப்பமாக வைத்திருப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இதை இன்னும் செழுமைப்படுத்துவோம், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம். அது மிக மிக முக்கியம். 2009 யுத்தம் முடிந்த ஆண்டிலே பிறந்த ஒருவருக்கு இன்று வயது 19. அவருக்கு ஆயுத போராட்டமும் தெரியாது, தமிழ் தேசியம் வளர்ந்து வந்த பாதையும் தெரிய வாய்ப்பிருக்கிறது. ஆகவே அந்த அறிவை கடத்துகின்ற பெரும் பொறுப்பிலே நாங்கள் இருக்கின்றோம். அதற்கு எங்களால் இயன்ற பணியாக நாங்கள் இந்த செயற்திட்டத்தை உங்களுக்கு முன்வைக்கின்றோம். தொடர்ந்து எங்களோடு எங்களுடைய நிலையத்தினுடைய நடவடிக்கைகளோடு உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பையும் வேண்டி நிற்கின்றேன்.